Hi friends, welcome to Nam Samayal Ulagam. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய டிஷ் வந்து ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடியது. நம்ம லைஃப்பில் பிரேக்ஃபாஸ்ட்னாலே இட்லி தோசைன்றது ரொம்ப முக்கியமானதாகிடுச்சு. ஆனால் அதுக்கு என்னென்னா மாவு அரைச்சி அது புளிக்க வச்சு கொஞ்சம் கஷ்டமான வேலை பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க இல்லையா? இன்ஸ்டண்ட்டாக மாவு எதுவுமே அரைக்காமல் தோசை செய்கிறது எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ரொம்ப சூப்பராக கிறிஸ்பியாக பக்காவாக இருக்கும் இந்த தோசை. நீங்கள் எதுவுமே இதுக்கு வந்து ஊற வைக்க தேவையில்லை. இன்ஸ்டண்ட்டாக அப்படியே அரைச்சி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்களா? அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரெட் ஸ்லைஸ் ஒரு 5லேருந்து 6 எடுத்துக்கங்க. ஓரெல்லாம் கட் பண்ணி இந்த மாதிரி மிக்சி கப்பில் போட்டுவிடுங்க. போட்டுட்டு அதுக்கு அரிசி மாவு ஒரு 2 ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்குங்க. கலர் வந்து உங்களுக்கு வந்து தோசை கலர் பர்ஃபெக்டாக வரணும் இல்லையா, அதுக்காக ஒரு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாம். இல்லை 1.25 ஸ்பூன் போட்டுக்கலாம் கடலை மாவு. தயிர் வந்து புளிச்சிருந்தாலும் பரவாயில்ல, இல்லை ஃப்ரெஷ் தயிர்னாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தயிர் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்குங்க. தேவையான அளவு உப்பு போட்டு இந்த மாதிரி தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மாவு பாருங்கள், தோசை மாவுக்கு எப்படி நம்ம மாவு கரைப்போம் அதே மாதிரி தான். ஸோ நம்ம எதுவுமே இதில் ஊற வைக்கல, எல்லாமே இன்ஸ்டண்ட்டாக உடனே செய்யக்கூடியது தான். ப்ரெட்டு, அரிசி மாவு, உப்பு, கடலை மாவு, தயிர், அவ்வளோதான். இது எல்லாமே அரைச்சிட்டு இந்த பதத்தில் வச்சுக்கோங்க. தோசை ஊற்ற அப்போ தான் கரெக்டாக இருக்கும். கல் வந்து எப்பவுமே நம்ம தோசை ஊற்றுற மாதிரி தான் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு கல் காஞ்சதுக்கப்புறம் நம்ம மாவு எடுத்து ஊற்ற போகிறோம். இதில் முக்கியமான விஷயம் நீங்கள் என்னென்னா, இதில் நீங்கள் வந்து எதுவும் புளிக்க வைக்க தேவையில்ல, ரொம்ப நேரம் மாவு ஊறணும்னு அவசியம் இல்லை. ப்ரெட் எடுத்து சைடில் கட் பண்ணுறோம், அதை மிக்சியில் போடுறோம். தயிர், அரிசி மாவு, கடலை மாவு. கடலை மாவு எதுக்குன்னா தோசை கலர் வரணும் இல்லைங்களா? நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும் புது மாவுலேயே கலர் வராது. ஸோ நம்ம இன்ஸ்டண்ட்டாக செய்யும்போது உங்களுக்கு அந்த தோசை ஃபீல் இருக்கணும், அந்த கலர் இருக்கணும், அந்த டேஸ்ட் இருக்கணும் இல்லையா? அதுக்காக தான் கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கிறோம், கடலை மாவு சேர்த்துக்கிறோம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி பண்ணிவிட்டு தோசை ஊற்றுனீங்கன்னா ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். ஏன்னா மாவு இல்லையேன்னா நீங்கள் கஷ்டப்பட தேவையில்லை, மாவு வாங்கிட்டு வரணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் மாவு அரைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் போதும் அதிகபட்சம். பாருங்கள், தோசை வெந்துருச்சு. உங்களுக்கு நான் அதுக்கு தான் அந்த கலருக்காக தான் அந்த கடலை மாவு போட்டிருந்தேன். ஸோ இப்போது சூப்பரான ஃப்ரெஷ்ஷான இன்ஸ்டன்ட் தோசை ரெடி. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா காம்பினேஷன் நீங்கள் சட்னி, சாம்பார் எது வேணால் நீங்கள் வச்சுக்கலாம். தேங்காய் சட்னியும் கொத்தமல்லி சட்னியும் நான் வச்சுருக்கேன். டேஸ்ட்டில் வந்து உங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. நீங்கள் எப்படி அரிசி மாவில் நீங்கள் அரிசி உளுந்து ஊற வச்சு அரைச்சி செய்கிறீங்க இல்லையா, அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபீட்பேக்ஸ் கொடுங்க. Thank you.